விஜய் அவர்களே, என்றைக்குமே நம்மளுடைய சுதந்திரம், நமக்கு கிடைச்ச ஒரு அடையாளம். நான் இந்து, அவங்க முஸ்லீம், இவங்க கிறிஸ்டின், எம்மதமும் சம்மதம்தான். இருந்தாலும் நம்ம ஒரு அல்லாவை கும்பிட போகிறோம், ஒரு இயேசுநாதரை கும்பிட போகிறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய கெத்து, நம்மளுடைய அடையாளம் இந்து. நான் இந்து தான், ஆனால் அல்லா சாமி பிடிக்கும். நான் இந்து தான், இயேசுநாதர் பிடிக்கும். இப்படி தான் விஜயகாந்த் ஐயா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார், எம்ஜிஆர் ஐயா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார், கலைஞர் ஐயா, மு.க. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள். இன்னைக்கு எம்மதமும் சம்மதம் எல்லாம். ஆனால் நான் பிறப்பில் இந்து. இவர் அப்படி இல்லை. கிறிஸ்டின் ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி ஜோசப் விஜய், முஸ்லீம் ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி குல்லா மாட்டிட்டு போகிறது நடிப்பு. விஜய் ப்ரூ, இப்படிலாம் நடிக்காதீங்க. நீங்கள் இப்படி நடித்து நடித்து இந்துக்கள் ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டுலாம் வேணும்னு நினைக்காதீங்க. உங்களை சுற்றி நிற்கிறவங்களெல்லாம் நீங்கள் ஒரு காமெடி பீஸு, நடிகர், இதை நினச்சி தான் உட்காந்து உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஓட்டாக மாறாது மிஸ்டர் விஜய் ப்ரூ. யதார்த்தமாக நீங்கள் நீங்களாவே இருங்க. சும்மா இந்த நடிப்பு அது சினிமாலே வச்சுக்கிடுங்க, ஸ்க்ரீனில் வச்சுக்கிடுங்க. மக்கள் ஏமாற மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள். விஜய் ப்ரூ புரிஞ்சுக்கிடுங்க.